இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்கான ஆங்கில புத்தாண்டு பலன் கும்பம் எடுத்தால் சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்கள் ராசிக்கு பதினோராது வீட்டுல இந்த புத்தாண்டு சுப நிகழ்ச்சிகள் பொது விழாக்கள் முதல் முறையாக மத்தியில பிரவணமாக பேசப்படுவீங்க பெரிய பதவிகள் தேடி வரும் வருங்காலத்துக்காக சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் நவீன ரக வாகனம் மற்றும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க பதினேழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்கள் ராசிக்கு ரெண்டில் வீட்டில் கேதுவும் நிற்பதால எதிலும் பிடிபட்ட போக்கு பிறர் மீது நம்பிக்கை வீண் விரயம் வந்து செல்லும் சாதாரணமாக பேச போய் சண்டையில் முடியும் வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும் பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனதை வாட்டும் பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வருடம் முடியும் வர உங்கள் ராசிக்குள்ள ராகுவோம் ஏழுல கேதுவும் அமர்வதால எதிலும் ஒரு வித பயம் பட ஒற்றை தலைவலி செரிமான கோளாறு வந்து செல்லும் வாயு தொந்தரவால நெஞ்சி வலிக்கும் யாரை நம்புவதுங்கிற மனக்குழப்பத்துக்கு ஆளாவீங்க கணன் மனைவிக்குள்ள வரும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதப்படுத்தி கொண்டிருக்காதுங்க வீண் சந்தேகத்தை விலை கொள்ளுங்க ஈகோவை தவிர்க்க பாருங்க இந்த ஆண்டு பிறப்பு முதல் அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி வர குரு உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் நிற்பதால வேலை சுமையால எப்போதும் பதற்றத்துடன் காணப்படுவீங்க தாயாருடன் மோதல்கள் அவருக்கு மூச்சு பிடிப்பு மூட்டு வழி வந்த நீங்கள் தாய் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்க வீட்டை கூடுதல் செலவு செய்து சீர் செய்ய வேண்டி வரும் வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி முதல் வருடம் முடியும் வர உங்கள் ராசிக்கு குரு அஞ்சாம் வீட்டிலேயே வந்த மரதால மன இருக்குங்கள் நீங்க பணப்பற்றாக்குறை அகலாம் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்டும் புது வீடு கட்டி குடிபுகுவீங்க குடும்பத்துல நிம்மதி உண்டு வருமானத்தை உயர்த்த புதுவழி கிடைக்கும் மயில பாக்கியம் கிடைக்கும் பிள்ளைகளின் பிடிதாலும் தளரும் அறிமுக மகளுக்கு வேலை கிடைக்கும் வெளிவட்டாரத்தில் இறந்த செல்வாக்க மீண்டும் வருவீங்க முக்கியமாக தந்தை சொத்துக்கள் கிடைக்கும் அவர் வழி உறவினர்களுடன் இணக்கமான போக்கு கடைபிடிக்கவும் குடும்பத்துடன் சென்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளவும் கிராமத்து கோயில்களின் திருப்பணிக்கு உதவி செய்யவும் பழமையான கோயில்கள் தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுவீங்க ஆன்மீகம் யோகா நாட்டம் அதிகரிக்கும் தடைப்பட்ட அயல்நாட்டு பணி கிடைக்க வாய்ப்புண்டு மனக்கலைகள் போக்கி முன்னேற்றத்துக்கான வழிகளை ஆராய்ந்து செயல்படுவோம் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜென்மசனி தொடர்வதால் பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும் கணவன் மனைக்குள்ள அனுசரித்து செல்லவும் விட்டு கொடுப்பதால நன்மை உண்டு நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம் எதிராளி அடிக்கடி வாய்தா வாங்குவதால வழக்கில் தீர்ப்பு தள்ளிப்போகும் பெரிய பதவியில் இருப்பவர்களை வைத்துக் கொள்ளாதீங்க வெளிவட்டத்தில் யாரையும் தாக்கி பேச வேண்டாம் இருபத்தி ஒன்பது மூணு முதல் சனி பகவான் இரண்டாம் வீட்டுல சென்று பாதசனையாக அமர்வதால இந்த காலகட்டத்துல யாரையும் நம்பி எந்த முடிவும் எடுக்காதீங்க பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையா இருக்கு சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புண்டு அதனால எச்சரிக்கை தேவை முக்கியமாக வியாபாரிகள் பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பாருங்க பக்கத்து கலக்கரை பார்த்து பெரிய முதலீடுகளை போட்டு சிக்கிக்கொள்ளாதீங்க

முக்கியமாக கும்போண அருகில் உள்ள புதுப்பிக்க உதவுங்க வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியேற இதை மட்டும் செய்யுங்க மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தா வீட்டில் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும் தங்க ஆபரணங்கள் மன மனநிம்மதி மனமகிழ்ச்சி வளர்ச்சி குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் மகாலட்சுமின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான் அன்று காலையில மருதாணி இலைகளை பறிச்சு நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும் இந்த மருதாணிக்கு அருகில வீட்டுல விளக்கேற்றி வழிபட வேண்டும் அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும் மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டுல உள்ள பெண்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம் முதல் வாரம் வீட்டுல உள்ளவர்கள் வைத்துக் கொண்டா அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் உள்ள பெண்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதானியை கொடுங்க மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமா கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதானி கொடுப்பது サモア。 வீட்டுல உள்ள பெண்கள் மருதானியை கையில் வைத்து விளக்கேற்றும் போதும் செய்யும் போதும் மகாலட்சுமி வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கி விடுவா அதே போல மருதாணி பூக்களையும் வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும் முக்கியமா லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா நாம் நம்மால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டுல வாசம் செய்யலாம் என்று பார்க்க வந்தா ஒரு வீட்டுல விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள் இன்னொரு வீட்டுல மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையும் இருந்தது மூண்டா வீட்டுல ஒரே சண்டை மனைவி தலை விரித்து போட்டுக் கொண்டிருந்தா நான்காவது வீட்டுல வாசல்ல கோலம் போட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி சுலோகங்களாக சொல்லிக் கொண்டிருந்தா வாசல் நின்ற வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா மனையை போட்டு அமர வைத்து விட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தா அந்த சுமங்கலி இல்ல பூஜை அறையில செல்வம் மட்டும் குவிந்து கிடந்தது அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறி என்னன்னு தெரியுமா இந்து மதத்துல செல்வம் மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கருதப்படுறார் நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகள்ல ஒருபோதும் பணப்பட்டாக்குறை இருக்காது அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகள்ல வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும் இது தவிர லட்சுமி ஒருவரது வீட்டுல வசிக்கப் போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா ஆம் இந்து மத நம்பி நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டில் வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பாரு லட்சுமி தேவியின் அறிகுறியை குறிக்கும் அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம் அழகான அந்த இந்து மதத்தில் அந்தக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு ஆகவே நீங்களும் எங்கேயாவது அந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகனமாக கருதப்படுகிறது நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல அந்தை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்ற அர்த்தம் உணவில் மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும் லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளவரின் உணவு பழக்கம் மாறத் தொடங்கும் மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய வீட்டில் உள்ளோர் பசியை குறைவாக உணர்வார்கள் என்று கூறப்படுகிறது விஷயம் அந்த குறைந்த உணவு கூட போதுமானது இது தவிர இத்தகைய உள்ளோர் திடீரென்று அசைவ விலகி இருக்க தொடங்குவாங்க ஒரு சில மாதங்களுக்காவது அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார் சுத்தமாக இருக்கும் வீடுகள் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார் இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம் எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் போது வீட்டுக்கு வெளியே யாரேனும் துடைப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தா அது ஒரு நல்ல சகுனமாக சங்கு சப்தம் நல்ல இருக்கிற இந்த மாதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு சங்கு மட்டுமன்றி அதன் சத்தம் கூட புனிதமானதாக கருதப்படுது எனவே தான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒளி எழுப்பப்படுகிறது நீங்கள் காலையில எழும்போது சங்கு ஒளி கேட்டா காலையில எழுந்ததும் சங்கு ஒளி கேட்பது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை குறிப்பதாக நம்பப்படுது அதே நேரம் நடந்து செல்லும் போது பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா நீங்கள் செல்லும் வழியில ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில் பார்த்ததுண்டா அப்படி அதை பார்க்கும் போது பலரது மனதில் குழப்பம் எழுதும் அதை எடுக்கலாமா வேண்டாமா அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள் சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள் ஆனால் சாலையில் கிடைக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது சாலையில் பணம் எடுப்பது கெட்டதா என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்க கூடாது நீங்கள் செல்லும் வழியில் பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா ஆம் சாலையில் விழுந்த பணத்தை குறிப்பா நாணயங்களை எடுப்பது மிக மங்களகரமானதா கருதப்படுது சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை நடக்கும் போது இந்த நேரத்தில் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சமம் நீங்கள் சாலையை செல்லும் நேரத்தில் கீழே விழுந்த ஒரு நாணயம் தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும் நீங்க மற்றும் நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம் மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக

அல்லது நல்ல காலம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது ஒரு நல்ல இந்த பணத்தை செய்யாம வைத்திருப்பது நல்லது சாலையில நம் கண்ண சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு கொண்டு அறம் இல்லை ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை இல்லை ஆனா கொஞ்சம் அதிகமான தொகையா இருந்தால் தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தா அதற்கு உரியவரிடம் தேடி கொண்டு போய் கொடுத்து விடுங்க அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம் அப்படி செய்வதனால உங்களுக்கு நல்லதே நடக்க என்று சாத்திரங்கள் கூறுது புராணங்களின்படி குளிப்பது இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய பாவமாகும் இந்த உலகத்துல ஒருவரின் வெற்றி என்பது அவர்களிடம் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது வசதி பணம் ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆனா பணமோ ஆடம்பரமும் மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்து விடாது ஞானபடி நமது கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது ஆனா உங்கள் கைரேகை உங்களை செல்வந்தராக முயற்சித்தாலும் உங்களிடம் இருக்கும் குணங்களும் பழக்க வழக்கங்களும் உங்களை செல்வந்தராக ஆகவிடாது இந்த நீதி சாத்திரப்படி இந்த ஐந்து பழக்கங்கள் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது சோம்பேறித்தனம் இந்த நெறிமுறைப்படி சோம்பேறித்தனம் ஒருவரின் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாக ஓய்வெடுப்பதையே வேலையாக கொண்டிருப்பவர்களை மகாலட்சுமிக்கு ஒருபோதும் பிடிக்காது அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும் ஏழையாக இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்கை கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அருளை விட்டு விலகும் மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார் மதுப்பழக்கம் இந்து புராணங்களின்படி குடிகார சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும் அது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால தாங்களே அழைத்துக் கொள்வார்கள் மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும் குடிப்பழக்கத்தின் ஆபத்து குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் ஆனா அவர்களால் அதனை பராமரிக்க முடியாது மேலும் அவர்களால் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க ஏமாற்றுவது ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுல ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும் இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமன்றி மரணத்துக்கு பிறகான அவர்களுக்கான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதும் இந்து புராணப்படி பகல் நேரம் என்பது உழைப்புக்கான நேரம் அந்த நேரத்தில் தூங்குபவர்கள் தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே அழைத்துக் பகல் நேரத்தில் நீண்ட நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசி வாங்க மாட்டார் மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் சூதாட்டம் அறிவிற்கான நேரடி பாதையாகும் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும் சூதாட்டத்தால் தான் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள் திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானமகப்படுத்தப்பட்டார் சூதாட்டத்தை எந்த வகையில செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும் ஆடைகளை இன்றி குளிப்பது குளிக்கும்போது உடல்ல எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய தவறாகும் ஏனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்துல கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடையின்றி குளிக்கக்கூடாது ஓபியர்கள் ஆடைகளை கலைந்து நதிகளை நீராடிய போது கிருஷ்ணர் அவர் அவர்களின் உடைகளை கலந்து சென்றார் அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியோ ஆடைகள் கிடைக்கவில்லை அதன் பிறகு கிருஷ்ணர் அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்